தூய தமிழில் பேசக்கூடிய பிள்ளைகள் உலக தாய்மொழி நாள் நிகழ்வு என்கின்ற வகையில் வேலூர் கம்பன் கழகம் இந்த மிகச்சிறந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பி கம்பன் கழகத்தின் சார்பில் நடுவர்கள் அந்தந்த பள்ளிக்கே சென்று நிலை ஒன்று, இரண்டு, மூன்று என்கின்ற வகையில் மூன்று பிள்ளைகளை நடுவர் பெருமக்கள் தேர்வு செய்திருக்கின்றார்கள். இரண்டு பரிசுகள் கூட ஒரு சில பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பெற்றிருக்கின்றார்கள். இரண்டு இரண்டாவது பரிசு, மூன்று மூன்றாவது பரிசு என்கின்ற வகையில் என்ற பொழுதிலும் அந்த அனைத்து பிள்ளைகளும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். வருகை புரிந்திருக்கக்கூடிய பிள்ளைகளில் இங்கே முதல் நிலை பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே கேள்விகள் கேட்கப்படும். கேள்விகள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் பொதுவான கேள்விகளாக இருக்கும்.
கோ சதஸ்ரீ.
அது ஆங்கிலம் கலந்தும் நாங்கள் கேட்போம்.
சத
ஆனால் அந்த பிள்ளைகள் சரியான தமிழிலே பதிலை வழங்கினால் அவர்களுக்குரிய மதிப்பெண்கள் இங்கு வழங்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்டு மீண்டும் அதிலே ஒரு சிறப்பு பரிசும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தா
வணக்கம்மா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
கோ சதஸ்ரீ.
எந்த பள்ளியில் படிக்கிறீங்க?
அகரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி,
எந்த ஊரில் இருக்குது?
சராதிப்பேட்டையில்.
நீங்கள் வரும்பொழுது எப்படி வந்தீங்க?
பேருந்து மூலம் வந்தேன்.
பேருந்து மூலமாக வந்தீங்களா? பேருந்து இயக்கக்கூடியவருடைய பேர் என்ன? பேர் என்ன? அவருக்கு ஒரு பதவி இருக்குல்ல? ஆ, சொல்லுங்கள். இப்போ கண்டக்டருன்னு சொல்கிறோம், அவர் என்ன பண்ணுறாரு? என்ன செய்கிறாரு? சரி, சொல்லுங்கள். அடுத்த கேள்வி. நம்ம பல் துலக்கும் போது தூரிகை வச்சு பல் துலக்கிறோம், வேற என்ன கூட அதுக்கு பயன்படுத்துகிறோம்?
கூட
கவனிங்க, அவங்க தூய தமிழில் பேசுகிறாங்க.
பல் பவுடர், பல் பே பேஸ்டில்.
ஆ, நன்றி நன்றி நன்றி. போயிட்டு வரலாம். நீங்கள்
மாணவ செல்வங்களே கொஞ்சம் கவனிங்க. அவர் பல் துலக்கி எதில் பல் துலக்குன்னு கேட்டார். அவர் எதிர்பார்த்தது பற்பசை பற்பொடின்னு எதிர்பார்த்தார். அந்த மாதிரி பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. பேஸ்ட் என்பது பிறமொழி சொல். அந்த மாதிரி கலப்பு இல்லாமல் தூய தமிழில் பேச பழகணும். இதான் போட்டி. வாங்க, அடுத்து யார்?
வே ரேவதரன்.
உங்கள் கையில் கட்டியிருக்கீங்களா, அதோட பேர் என்ன?
கை கடிகாரம்.
ஆ, கண்ணுக்கு போட்டிருக்கீங்களா, அதனுடைய பேர்?
கண்ணாடி. கண்ணாடி.
கண்ணாடி தான். எல்லாமே கண்ணாடி தான். அங்கே மேலே இருக்கிறது கண்ணாடி, இந்த பக்கம் கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு ஒரு பேர் இருக்குல்ல?
உங்களுக்கு சிறந்த பண்டிகை எது?
தீபாவளி.
தீபாவளி என்ன செய்வீர்கள்?
மைக் முன்ன வச்சுங்க, ஜோரா பேசுமா. தீபாவளிக்கு என்ன செய்வீங்க?
தீபாவளியில் என்ன உங்களுக்கு சிறப்பு? என்ன உணவு செய்வாங்க வீட்டில்?
முறுக்கு, அதிரசம்,
ம், வேற? முறுக்கு.
வேற என்னென்ன உங்களுக்கு பிடிச்ச இனிப்புங்க?
எல்லடை,
ஆ சரி.
சீக்கிரம் வேகமாக சொல்லலாம்.
பொங்கல், பொங்கலுக்கு என்ன செய்வாங்க?
பொங்கல். பொங்கல்.
காருக்கு என்ன தமிழில் பேர்? காருக்கு தமிழில் என்ன?
மகிழுந்து. மகிழுந்து.
ம் லாரிக்கு? லாரி, லாரியோட தமிழ் பேர், லாரியோட தமிழ் பேர்.
சரி.
சரி, நன்றி நன்றி.
பேருந்தை இயக்குபவர் யார்?
ஓட்டுநர், பேருந்து ஓட்டுநர்.
அதை நடத்துபவர் யார்?
பி திலீப்.
உன்னுடைய அப்பா பெயர் என்ன?
என் பெயர் கு த என் தந்தை பெயர் கு பிரபு.
அம்மா பெயர்?
என் அம்மா பெயர் பி ஆஷா.
அப்பா என்ன பணி செய்கிறார்?
அப்பா வாணியம்பாடியில் தோல் விற்பனையாளராக உள்ளார்.
தோல் விற்பனையாளர். அப்பா என்ன செய்கிறார்? அம்மா என்ன செய்கிறார்?
எழுதிட்டுங்களா? பத்து பேரா?
நேரம் கடந்து செல்கிறது. உன்னுடைய உங்களுடைய பண்டிகை எது? நீங்கள் கொண்டாடும் முக்கிய பண்டிகை எது?
நாங்கள் கொண்டாடும் முக்கிய பண்டிகை தீபாவளி ஆகும். தீபாவளி.
தீபாவளியா? சரி, தீபாவளிக்கு என்ன செய்வீர்கள்?
தீபாவளிக்கு பல்வேறு பலகாரங்களையும் வான வேடிக்கைகளையும் நிகழ்த்துவோம்.
ம், உங்களுக்கு என்ன வயசாகிறது?
என் வயது பதினான்கு.
உங்கள் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றீர்களா?
ஆம்.
எப்படி கொண்டாடுவீர்கள்?
நாங்கள் இனிப்புகளை வழங்கி என் என் பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
ம், இனிப்புகளை வெட்டி கொண்டாடுவீர்களா?
அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி கொண்டாடுவோம்.
அப்போ உங்களுக்கு நண்பர்கள்லாம் வரும்போது என்ன கொடுப்பார்கள்?
என் நண்பர்கள் வீட்டுக்கு வரும்போது எனக்கு நிறைய இனிப்புகளை வழங்குவார்கள்.
அவர் நீங்கள் கொடுப்பீர்கள், அவர்கள் என்ன உங்களுக்கு தருவார்கள்?
என் நண்பர்கள் எனக்கு ந நிறைய பரிசுகளை கொடுப்பார்கள்.
உங்கள் பரீட்சையில் நீங்கள் த உள்ளே பரீட்சை அறைக்கு செல்லும்பொழுது உங்களுக்கு ஆசிரியர் முதல் என்ன தாளை கொடுப்பார்?
என் ஆசிரியர் கேள்வித்தாளை கொடுப்பார்.
நீங்கள் என்ன தாளை எழுதி அதில் பதில் எழுதுவீர்கள்? என்ன தாளை படித்து பதில் எழுதுவீர்கள்?
நான் நான் பதில்களை வெள்ளைத்தாளில் எழுதுவேன்.
எப்படி
வெள்ளைத்தாளில்.
வெள்ளைத்தாளில் எதை பார்த்து பதில் எழுதுவீர்கள்? எதற்காக என்ன பதில் எழுதுவீங்க? எதை எந்த கேள்விக்கு எப்படி எப்படி அதுக்கு என்ன பேர்?
புரியலையா?
நீங்கள் பதில் எழுதுகின்ற பதில் எதை பார்த்து நீங்கள் பதில் எழுதுவீர்கள்? எந்த முறையில் எழுதுவீர்கள்?
கே கேள்வி வினா வினாத்தாளை பார்த்து.
வினாத்தாள் நீங்கள் செய்கிறது எந்த தாளைக்கு வந்து வினா விடை எழுதுவீர்கள்?